அனைவருக்கும் வணக்கம். அவள் பாகத்தின் நான்காவது தொடர்ச்சியை இன்று காண்போம். இப்படி கெட்டழிகிறானே என்ற ஏக்கம் தாயின் நோயையும் அதிகரித்தது. சோதனை. அன்று சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி இருக்கும். வெளியே மழை கொட்டி கொண்டிருந்தது. இடியும் மின்னலும் மாறி மாறி விளையாடி கொண்டிருந்தன. மைதிலியின் தாயின் உடல்நிலை எதிர்பாராத விதமாக கவலைக்கிடமாகியது. திடீரென நேர்ந்த இந்த மாற்றத்தினால் மைதிலி துடித்தான். அவளால் எதுவுமே செய்ய முடியவில்லை. இந்த அகால நேரத்திலே டாக்டரை நாடி போவதென்றால் அது அவளால் இயலாத காரியம். அத்தோடு வழக்கமாக தன் தாயாருக்கு வைத்தியம் பார்க்கும் டாக்டரும் இப்போது ஊரில் இல்லை. அப்படி கூட்டி வருவதாயிருந்தால் ஊர்கோடியில் அமைந்திருக்கும் டாக்டர் நந்தகோபாலனை தான் அழைத்து வர வேண்டும். இந்த இரவு நேரத்தில் அவ்வளவு தூரம் நடந்து போய் டாக்டரை கூட்டி வருவது பெண்ணொருத்தியால் ஆகக்கூடிய காரியமா? வெளி முன்றலில் படுத்து கிடந்த தம்பி ரவியை கூப்பிட்டான். பதில் இல்லை. தட்டி எழுப்பினான். தமக்கையின் பருகி பகீரத பிரயத்தனத்தின் பின் டாக்டரை கூட்டி வர சென்றான் ரவி. மைதிலி நெஞ்சம் பொறுப்புணர்ச்சியற்ற தன் தம்பி டாக்டரை கூட்டி வருவானா? அப்படியானால் அவர் எப்போ வருவார் என்ற ஏக்கத்தில் மிதந்தது. நேரம் செல்ல செல்ல தாயின் நிலை மேலும் கெட்டுக்கொண்டே போனது. வெளியே பெய்த பேய் மழையும் பலத்த இடியும் பயங்கர மின்னலும் நடக்கு போகும் பயங்கரத்தை அறிவித்துக் கொண்டிருந்தன. அருகே இருந்த குமரன் கோயில் மணி பன்னிரு முறை அடித்து ஓய்ந்தது. மைதிலியின் நெஞ்சம் மட்டும் ஓயாமல் துடித்து கொண்டே இருந்தது. அவளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அங்கும் இங்கும் உலாவினான். தன் குலதெய்வமான முருகனை அந்நேரத்தில் பிரார்த்தித்தான். டாக்டரை கூட்டி வரச் சென்ற ரவி வழியில் தன் நண்பன் மணியை சந்தித்தான். மணியின் விருப்பம் பேரில் இரண்டாம் காட்சி படம் பார்க்க சென்று விட்டான் ரவி. படம் பார்த்து கொண்டிருந்த லைப்பில் தன் தமக்கை தாயின் நோய் அதிகரித்ததினால் டாக்டரை கூட்டி வரச் சொன்னதையும் மறந்துவிட்டான். வீட்டில் மைதிலியோ புழுவென துடித்தான். மணி ஒன்றரை ஆகிவிட்டது. இன்னமும் ரவி திரும்பவில்லை. இந்த காரணத்தை விளங்காத மைதிலி பொறுமை இழந்தவளாய் டாக்டரின் வீட்டை நோக்கி கிளம்பினான். அவள் கொண்டு செல்ல குடையொன்றை கையில் எடுத்தான். அக்குடையை சுந்தரம் பரிசாக கொடுத்திருந்தான். ஒரு கணம் மறைந்த தன் கணவனை சிந்தித்த மைதிலி பெருமூச்சு விட்டபடியே விரைந்தான். அவளின் குழந்தை கண்ணம்மா தொட்டிலில் கண்ணயர்ந்திருந்தாள். தாயோ சாவோடு போராடி கொண்டிருந்தாள். இத்தகைய சூழ்நிலையில் கொட்டும் மழையை, கொடிய மின்னலை, பேரிடி முழக்கத்தை எல்லாம் பொருட்படுத்தாது டாக்டர் வீடு நோக்கி விரைகின்ற மைதிலி உண்மையிலேயே எத்துணை பெரியவள். நடுநிசி. ஊரே உறக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தது. எதனையும் பொருட்படுத்தாது மைதிலி விரைந்து கொண்டிருந்தாள். மைதிலியின் செயல் கண்டு இடி சிரித்தது. மின்னலோ கண் சிமிட்டியது. கால் வயிற்று சோற்றோடு தெருவோர கடைவாசல்களில் படுத்திருந்த நாய்கள் அவளை பார்த்தும் குரைத்தன. இவற்றையெல்லாம் மைதிலி சட்டை செய்யவில்லை. வர வர அவளின் வேகம் அதிகரித்து கொண்டிருந்தது. உயர்ந்த கட்டடம், அதன் முன்னே அழகான முல்லை கொடிகள். மாடி அறையில் மட்டும் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதுதான் டாக்டர் நந்தகுமாரின் வீடு. மைதிலி வாசலை நாடுவதற்கும் டாக்டரின் வீட்டை போவதிலிருந்து ஒரு பெண் அவளை கடந்து கொண்டதற்கும் சரியாக இருந்தது. அந்த மங்கை மைதிலியை அலட்சியமாக பார்த்தபடி வெளியே போனாள். யார் இது? உம், யாரா இருந்தாலும் நமக்கென்ன, தனக்கு தானே சொல்லிக்கொண்ட மைதிலி அறிவிப்பு மணியை அடித்தாள். உள்ளே இருந்து இரவு உடையுடன் வெளியே வந்த நந்தகுமாருக்கு வந்த விஷயத்தை சொன்ன மைதிலி, அப்படியா, வந்து உள்ளே இருங்கள் என்று வரவேற்ற டாக்டர் வீட்டினுள்ளே சென்றார். அழகோவியமான மைதிலியை கண்டதிலிருந்து டாக்டரின் மனதில் ஏதேதோ சலனங்கள், அவரது நெஞ்சில் விபரீத எண்ணங்கள் படர்ந்தன. தனது மனைவி மஞ்சுளாவையும் மகளையும் அவர் கதிர்காமத்திற்கு அனுப்பியிருந்தார். இந்த தனிமையே அவரது நெஞ்சிலே ஆசையின் நாதத்தை மீட்டியது. சற்று நேரம் மனசாட்சியோடு போராடிய டாக்டர் மனசாட்சியை தூக்கி எறிந்தார். அவரது முகத்தில் விபரீத புன்னகை தவழ்ந்தது. ஐயோ! டாக்டர் வீட்டு மாடியிலிருந்து கிளம்பிய ஐயோ என்ற அலறலை தொடர்ந்து உதவி உதவி என்ற குரல் கேட்டது. இதை கேட்ட மைதிலி திடுக்குற்றார். மீண்டும் அந்த அவல ஒலி கேட்கவே பொறுமை இழந்த மைதிலி மேல் மாடியை நோக்கி ஓடினாள். அங்கே ஓர் அறை, அழகான படுக்கையறை. நீல நிற விளக்கொன்று மெல்லிய ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. படுக்கை அறையைச் சுற்றி அலங்கோலமான படங்கள் மாட்டப்பட்டிருந்தன. மைதிலி அந்த படுக்கை அறையிலே நின்று ஏதும் அறியாது திகைத்து கொண்டிருக்கையில் படீரென அந்த படுக்கறை கதவு சாத்தப்பட்டது. திகைத்தவளாய் திரும்பி பார்த்த மைதிலி கற்சிலையானா. அவளை நோக்கி மோக முறுவலுடன் டாக்டர் நந்தகுமார் நெருங்கிக் கொண்டிருந்தார். வேண்டாம் டாக்டர், வேண்டாம் என்ற மைதிலியின் அலறலை பொருட்படுத்தாத டாக்டர், அழகு தெய்வமே, வா, அப்படியே என்னை அணைத்துக்கொள், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தானே. மைதிலியை படுக்கை முன் தள்ளினாள் டாக்டர். பின்பு தன் முகத்தை மைதிலி முகத்திற்கு அருகே கொண்டு போனான். அப்பொழுது மைதிலி தன் சக்தி எல்லாவற்றையும் திரட்டி ஐயோ என்று அலறினாள். இரண்டாம் காட்சி படம் பார்த்துவிட்டு நண்பன் மணியை அவன் வீட்டிலே சேர்த்த ரவி வீடு திரும்பிக் கொண்டிருக்கையில் மாடி வீட்டொன்றிலிருந்து கிளம்பிய ஐயோ என்ற குரல் ஆச்சரியத்தை கொடுத்தது. தெருவிலிருந்து அந்த வீட்டு வாசலை நாடிய ரவிக்கு மீண்டும் ஐயோ என்ற குரல் கேட்டது. தெளிவாக கேட்ட அந்த குரல் அவனால் சிந்திக்க முடியவில்லை. விரைவாக மாடிப்படிகளை கடந்து சில வினாடிகளுக்குள் படுக்கை அறையை அடைந்தான். ஆனால் உள்ளே பலத்த போராட்டம் நடந்து கொண்டிருந்தது.
வேகமாக கதவை தள்ளிய ரவி தன் அக்கா டாக்டருடன் போராடி கொண்டிருப்பதையும் கண்டான். ஒரே பாய்ச்சலில் டாக்டரை நாடிய ரவி ஆவேசமாக அவர் மேற் பாய்ந்து மூர்க்கத்தனமாக உதைத்தான். தான் ஆடும் முன்னே தன் தசை ஆடும் என்பார்களே, அந்த அசுர பாசம் இப்போதுதான் ரவியின் நெஞ்சில் நிரம்பி இருந்தது. ஆத்திரம் தீரும் மட்டும் டாக்டரை அடித்தான். பக்கத்திற்கு இடைந்த இரும்பு சங்கிலி ஒன்றை எடுத்து டாக்டரின் மண்டையை தாக்கினான். மறுகணம் டாக்டர் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார். ரவியின் வாயோ காம குரங்கே, அக்காவிடமா வாலாட்டினாய் என்று கர்ச்சித்தது. நாயை போல் படுத்துருண்ட டாக்டர் ஐயோ கொலை கொலை என்று அலறினான். போலீஸ் நிலையத்தில் தலையை கவிழ்த்து கொண்டு நின்றான் ரவி. அவன் அருகில் நின்றாள் அவள் தமக்கை. மைதிலியை விசாரித்த இன்ஸ்பெக்டர் அவளை வீடு போகுமாறு பணித்தான். மைதிலியோ நெஞ்சம் குமைந்தாள். தனக்காக கொலைகாரனாகிய தன் தம்பியை அவளால் பார்க்க முடியவில்லை. அவனை விட்டு பிரியவும் முடியவில்லை. கண்களிலே கண்ணீர் மல்க வீடு திரும்பினாள் மைதிலி. வீட்டை அடையும் போது பொழுது புலர்ந்து கொண்டிருந்தது. வீட்டினுள் அடியெடுத்து வைத்து மைதிலி அம்மா என்று கத்தினாள். அங்கே அவளை பெற்ற அன்பு அன்னை இறந்து கிடந்தாள். அம்மா நீ போய்விட்டாயா என்றபடியே தாயின் மிசை விழுந்து மைதிலி அழுதாள். இரவெல்லாம் கொட்டிய மழை கூட மைதிலி வடித்த கண்ணீருடன் போட்டி போட முடியாமல் ஓய்ந்து விட்டது. அம்மா. விசாலமான வகுப்பறை பி ஏ கடைசி வருடம் மாணவ மாணவிகள் குழுமி இருந்தார்கள். பேராசிரியர் தமிழ் திரு அவர்கள் புறநானூற்றில் பிசிராந்தையாரின் அற்புத பாடல் ஒன்றுக்கு நயம் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பாடம் முடிய அகநானூற்றில் ஒரு பகுதிக்கு விளக்கம் நடந்தது. தலைவன் தலைவி உறவு பற்றி விளக்கம் நடந்தபோது கலாவின் கமல விழிகள் கள்ளத்தனமாக ராஜனை நாடின. ராஜனும் கலாவை பார்த்து மென்னகை புரிந்தான். இந்நேரம் வகுப்பறைக்குள் நுழைந்த சேவகன் ஒரு தந்தியை பேராசிரியரிடம் கொடுத்துவிட்டு சென்றான். மிஸ் கலா, உங்களுக்கு தந்தி ஒன்று வந்திருக்கிறது. பேராசிரியர் கொடுத்த தந்தியை வியப்போடு வாங்கிய கலா ஒதுக்கு முகமாக சென்று அதனை பிரித்தான். அம்மா இறந்து விட்டார், உடனே வருக மைதிலி. தந்தியை படித்த கலாவின் தலை சுற்றி வேதனை செய்தது. தேம்பி தேம்பி அழுதாள். செய்தி கேட்ட ராஜன் அவளை எவ்வளவோ தேற்றினான். பேராசிரியர் தமிழ் திருவும் ஆறுதல் மொழி சொன்னார். கலா அதிபரின் அனுமதி பெற்று ஒரு கிழமை லீவு எடுத்து யாழ்ப்பாணம் புறப்பட்டாள். ராஜனும் யாழ்ப்பாணம் வருவதாக சொல்லவே கலா தடுத்து விட்டாள். ஆனால் ராஜனே அவளை வழி அனுப்பி வைத்தான். கலா, அம்மாவை பார், எம்மை பெற்ற கண்கண்ட தெய்வத்தை பார். கலாவால் துயரத்தை தாங்க முடியவில்லை. ஆக வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றும் நடந்தன. தாய்க்கு இறுதி கடனை ஆற்றுவதற்காக ரவிக்கு போலீசார் ஒரு சிறுபொழுது விடுதலை கொடுத்திருந்தார்கள்.
தன் தாயின் மரணத்தில் தனது மூர்க்கத்தனத்திற்கும் பங்கிருக்கிறதென ரவி அறிவான். அந்த உண்மை அவனுக்கு காலம் கடந்தே தெரிந்தது. தாயின் சிதைக்கு தீ மூட்டி திரும்பும்போது ரவி தூயரத்தின் துயரத்தின் எல்லைக்கோட்டுக்கே சென்று விட்டான். அன்னமிட்டு அந்த கைகள், சீராட்டி தாலாட்டி அந்த கைகள் தீயற கணக்கு உணவாகியது. அம்மா போய் வா என்று என்று ரவி கூறும்போது அவனிடம் உண்மையான உருக்கம் நிறைந்திருந்தது. தாய் தெய்வத்தின் பிரதிபிம்பம் அன்னையின் பெருமையை ஆயிரம் ஆயிரம் காவியங்களாலும் போற்றி புகழ முடியாது. ரவி இப்போ பழைய ரவி அல்ல. அவன் திருந்தி விட்டான், புது மனிதனாகிவிட்டான் என்ற போதிலும் சட்டத்தின் முன் அவன் கொலைகாரன். இதை நினைத்த போது மைதிலிக்கு பெரும் துன்பமாக இருந்தது. அவள் தனது கணவனின் பள்ளி தோழனான முரளிதரனையே ரவிக்காக வாதிடும்படி ஏற்பாடு செய்திருந்தாள். பணம் கொடுத்த போது அவர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். இது இப்படி இருக்க ஒரு வார தவணை முடிந்து கலா பல்கலைக்கழகத்திற்கு பயணமானான். போகும்போது தான் போய் சேர்ந்ததும் ராஜனை யாழ்ப்பாணம் அனுப்புவதாய் கூறி விடை பெற்றாள். மைதிலிக்கு ராஜன் வருவது சந்தோஷமாகவே இருந்தது. அவன் வருவது தம்பியின் வழக்கு விஷயத்திற்கும் உதவியாய் இருக்கும் என்று அபிப்பிராயப்பட்டாள் மைதிலி. மீண்டும் அவள் நாவலின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் காண்போம். நன்றி.